1001 அரேபிய இரவுகள் கதை. மறுநாள் இரவு ஷராஷத் கதையைச் சொல்லத் தொடங்கினாள். மனிதர்களைக் கொன்று தின்னும் மூன்று பேரில் முதலாமவன் தன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை கூறத் தொடங்கினான். என் பெயர் கபூர். நான் சிறுவயது முதலே புளுகுவதில் பெரும் திறமை வாய்ந்தவன். நிறைய பொய்கள் கூறி தர்மடிகள் வாங்குவேன். என்னால் இந்த பழக்கத்தை குறைத்து கொள்ளத்தான் முடிந்தது. ஒரேடியாக விட முடியவில்லை. நான் வளர்ந்து வாலிப வயதை அடைந்த போது வேலைக்குச் சென்றேன். அங்கு நாணயமாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டேன். ஆமாம், நீ என்ன வேலைக்குச் சென்றாய் என்று பக்கத்தில் இருந்தவன் கேட்டான். நான் ஒரு வேலைக்குச் சென்றால் கூறலாம். வருடத்திற்கு ஒரு வேலை என்று மாறிக்கொண்டே இருந்தால் எதைத்தான் சொல்வது என்று சலிப்புடன் கூறினான் கபூர். என்ன, வருடத்திற்கு ஒரு வேலையா? அப்படியென்றால் நீ கில்லாடிதான் என்றான் மூவரில் ஒருவன். சரியா போச்சு போ. என்னை முழுவதுமாக கதையை சொல்ல விடு. அப்போதுதானே நான் யார் என்று உங்களுக்கு தெரியும். நான் வேலைக்கு சென்ற இடத்தில் ஆரம்பத்தில் நல்ல பெயர் வாங்குவேன். ஆனால் ஒட்டு மொத்தமாக வருட இறுதியில் ஒரு பெரிய பொய்யை சொல்லி அதை நானே கெடுத்துக் கொள்வேன். இது எனக்கு ஒரு பழக்கமாகவே ஆகிவிட்டது. என்ன, நீ அவ்வளவு பெரிய புளுகனா? நீ புளுகுன கதையை கூறு என்றான் நண்பன் ஒருவன். நான் சொல்லும் பொய்யால் தொல்லை அனுபவித்த எஜமான்கள் என்னை அடித்து துரத்தி விடுவார்கள். மீண்டும் புதிய வேலை தேடுவேன். அப்புறம் என்ன, ஆண்டின் இறுதியில் பழைய கதைதான். வேலையை விட்டே விரட்டப்படுவேன். புளுகுவதால் நான் பட்ட துன்பம் கொஞ்ச நஞ்சமல்ல. ஆனால் என்ன செய்வது, இதை என்னால் தவிர்க்க முடியவில்லையே. ஒரு முறை என் புளுகால் பாதிக்கப்பட்ட ஒரு எஜமான் என்னை அடிமைச் சந்தையில் 200 தினார்களுக்கு விற்றுவிட்டார். வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் இவன் அபாண்டமாக புளுகுவான் என்று அங்கு கூடியிருந்த மக்களிடம் கூறினார். குறைந்த விலைக்கு ஒரு அடிமை கிடைப்பது அவ்வளவு எளிதானதல்ல. அதனால் ஒரே ஒரு முறைதானே புளுகுவான் என்று நினைத்து என்னை ஒருவர் வாங்கிக் கொண்டார். நான் புது எஜமானின் வீட்டிற்கு அவரோடு சென்றேன். என் எஜமான் ஒரு செல்வச் சீமான், பிரபலமான வியாபாரி. அந்த நகரத்தில் பெரும் செல்வாக்கு உடையவர். என்னுடைய நன்னடத்தையால் வீட்டில் அனைவரிடமும் நன்மதிப்பை பெற்றேன். என் எஜமான் ஒரு ஆடம்பரப்பிரியர். நண்பர்களை வரவழைத்து கோலாகலமாக விருந்துகள் நடத்துவார். வரும் விருந்தினரை குறிப்பறிந்து உபசரிப்பேன். மிக கவனமாய் நடந்து கொண்டேன். இதனால் என் எஜமானரும் என் மேல் மிகவும் மதிப்பு வைத்திருந்தார். எல்லாம் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. அன்று ஒரு நாள் என் எஜமானுக்கு வியாபாரத்தில் பெரும் லாபம் கிடைத்தது. அந்த மகிழ்ச்சியை கொண்டாட தன் நண்பர்களுக்கு ஒரு பொது இடத்தில் பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்திருந்தார். விருந்தினர் மகிழ விதவிதமான மது வகைகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. நானும் ஓடியாடி எல்லோரையும் உபசரித்தேன். வெளிநாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்ட ஒரு வகை சிவப்பு மது விருந்தினர்களின் மனதை கவர்ந்தது. ஆகவே என் எஜமான் வீட்டிற்கு சென்று இன்னும் 2 ஜாடிகள் சிவப்பு மது கொண்டு வா என்று உத்தரவிட்டார். நானும் கழுதை மீது ஏறி வீட்டிற்கு வந்து சேர்ந்தேன். அப்போதுதான் என் விதி விளையாடியது. பொய் சொல்ல வேண்டும் என்ற ஆவல் என் மனதில் ஏற்பட்டது. வீட்டிற்குள் செல்லும் போதே ஓவென கதறி அழுது கொண்டே சென்றேன். ஏதும் புரியாமல் எஜமானி, ஏன் அழுகிறாய், என்ன நேர்ந்தது என்று விசாரித்தாள். விருந்து ஒரு மண்டபத்தில் நடந்ததா? அது பழைய கட்டிடமாக இருப்பதால் திடீரென்று அந்த சுவர் இடிந்து வீழ்ந்தது. அதன் இடிபாடுகளில் சிக்கி நம் எஜமான் உட்பட அனைவரும் மடிந்தனர் என்று கூறி தரையில் விழுந்து கதறினேன். இச்செய்தியை கேட்ட என் எஜமானியும் அவரது பிள்ளைகளும் அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தனர். நான் விரைவாக விருந்து நடக்கும் இடத்திற்கு வந்தேன். மது எங்கே என்று எஜமான் கேட்டார். நான் கதறி அழுது அவர் காலடியில் விழுந்து புரண்டேன். உனக்கு என்ன துக்கம் நேர்ந்தது, உடனே சொல் என்றார். அதற்குள் மயக்கம் தெளிந்த எஜமானி தன் உறவினர்களை அழைத்து கொண்டு பெரும் திரளாக மண்டபத்தை நோக்கி கதறிக்கொண்டே வந்து கொண்டிருந்தார். இடிந்த சுவரின் இடிபாடுகளை அகற்ற கடப்பாரைகளும் மண்வெட்டிகளும் கொண்டு வரப்பட்டன. அதற்குள் என் வாய் சும்மா இருக்குமா? எஜமானே, நான் எப்படி என் வாயால் இதை சொல்வேன்? ஐயோ, நம் வீட்டின் ஒரு பக்க சுவர் இடிந்து விழுந்து எஜமானியும் குழந்தைகளும் மடிந்து விட்டனர் என்று ஒரு போடு போட்டேன். என் எஜமானுக்கு பைத்தியமே பிடித்துவிட்டது. குல்லாவை எடுத்து எறிந்தார். தாடியை இரு கைகளாலும் பிய்த்து கொண்டார். துக்கம் தாழாமல் முகத்தில் அவரே அறைந்து கொண்டார். விருந்தினர்களும் வியாபாரிக்கு ஏற்பட்ட பெரும் துயரத்தில் பங்கு கொண்டு கதறி அழுதனர். அப்போது என் எஜமானின் மனைவி தலைவிரி கோலமாக கூட்டத்தில் நடந்து வருவதை பார்த்து விட்டார். அந்த கலவரங்களுக்கெல்லாம் நான் தான் காரணம் என்பதை வியாபாரி புரிந்து கொண்டார். உன் தோலை உரிக்காமல் விடப்போவதில்லை என்று கூறிக்கொண்டே என் மீது பாய்ந்தார். நான் அவரை தடுத்து நிறுத்தினேன். எஜமானே, சற்று நிதானமாய் இருங்கள். நான் வருடத்திற்கு ஒரு முறை புழுகுவேன் என்பதை அறிந்துதானே என்னை வாங்கினீர்கள். நான் என்ன செய்வேன் என்று கதறி அழுதேன். இக்கதையை கேட்ட மற்ற 2 பேரும் விழுந்து விழுந்து சிரித்தனர். ஈச்ச மரத்தின் மேலே ஒளிந்திருந்த கானிம் சிரிக்கவும் முடியாமல் அழுகவும் முடியாமல் தவித்தான். பின்னர் மூவரும் சமாதியருகே ஒரு பெரிய குழியை தோண்டினர். அவர்கள் கொண்டு வந்த பெட்டியை மெதுவாக குழியில் இறக்கி மண்ணை போட்டு மூடிவிட்டு எங்கோ சென்று விட்டனர். இவர்கள் சென்றதும் கானிம் மரத்திலிருந்து பயம் தெளிந்து கீழே இறங்கி வந்தான். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணிட்டு கேளுங்க. நன்றி நண்பர்களே.